Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான ராகி ஆப்பம் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கும் நான் மெஷர்மெண்ட் வந்து மெஷர் பண்ணி தான் எடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகி ஆப்பத்துக்கு முதல்ல ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு ராகி வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இது கூட வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு இட்லி அரிசி மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி அரிசி எவ்வளோ சேர்க்குறோமோ அதே அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசியும் நான் நூறு கிராம் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஆப்பத்துக்கு தேவையான அளவுக்கு உளுந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே ஆப்பத்துக்கு வந்து நீங்கள் உளுந்து ரொம்ப கம்மியான அளவில் சேர்த்தாலே போதும். நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மெஷர் பண்ணி எடுத்த கேழ்வரகு, இட்லி அரிசி, பச்சரிசி, அப்புறம் உளுந்து இதையெல்லாம் ஒரே பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும் போது கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வரும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா கேழ்வரகு நம்ம வந்து முழுசாக சேர்க்கும் போது அதில் வந்து நிறைய தூசிகளெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா மூணுலேருந்து நாலு வாட்டி கூட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கேழ்வரகு அரிசி எல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விடணும். இப்போ ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்ச கேழ்வரகு அரிசியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா ஊறி வந்திருக்கு. நான் இன்றைக்கி வந்து மிக்சர் ஜாரில் தான் அரைக்க போகிறேன். கிரைண்டர் இருந்தது அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் சேர்த்தும் அரைச்சிக்கலாம். ஏன்னா ராகி முழுசாக சேர்த்து அரைக்கும் போது மிக்சர் ஜாரில் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். நான் அதுக்காக வந்து கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்து தான் அரைக்க போகிறேன். இப்போ இது கூட ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துக்கிறேன். வடித்த சாதம் சேர்த்து நீங்கள் அரைக்கும் போது ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான் நம்ம வடித்த சாதம் சேர்க்குறோம். உங்ககிட்ட முழு ராகி இல்லை அப்படின்னா ராகி மாவு இருந்தாலும் இதே மெஷர்மெண்ட் அளவுக்கு முழு ராகிக்கு பதிலாக அரைச்ச ராகி மாவு சேர்த்து இதே மெஷர்மெண்ட்டில் நல்லா புளிக்க வச்சு ஆப்பம் செஞ்சிங்கனாலும் நல்லா சாஃப்டாக வரும்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி மாவை மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆப்ப மாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் ஆப்பம் ஊற்றி எடுக்கிறதுக்கு. அதனால் நீங்கள் தோசை மாவோடு கொஞ்சம் தண்ணியாக ஆப்ப மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் அரைக்கும் போதே நல்லா தண்ணி சேர்த்தே அரைக்கலாம். இப்போ மாவை நல்லா மைய அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க விட்டு நம்ம மார்னிங் வந்து ஆப்பம் செய்யலாம். இப்போ ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் ராகி மாவு நல்லா புளிச்சு நல்லா பபுள்ஸோடு வந்திருக்கு. நான் இது கூட வந்து பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்காம தான் ஆப்பம் ஊற்ற போகிறேன். ஆப்ப மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் அரைச்ச மாவில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் இன்னொரு அரை கிளாஸ் கூட தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் மாவு வந்து கரெக்டான பதம். ராகியில் கால்சியம், விட்டமின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டயபெட்டிஸ் பேஷண்ட், குழந்தைங்க, டயட் மெயின்டைன் பண்ணுறவங்க, வெயிட் லாஸ்க்காக ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை தாராளமாக செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்க சாப்பிடவே மாட்றாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி இருக்கும். ஆப்பம் எப்பயுமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான ராகி ஆப்பம் ரெடி. இந்த ராகி ஆப்பத்து கூட நீங்கள் தேங்காய் பால், வடகறி, குருமா, அப்படி இல்லைன்னா மட்டன் பாயா, இல்லை சிக்கன் கிரேவி எது வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி விளாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.